பைக் ரைடர்ஸை எடுத்துக்கொண்டால் நேரான பாதைகளை அவர்கள் கண்டுபிடித்து அந்த பாதைகளிலே தங்களுடைய சாகசத்தை வெளிப்படுத்துவது வழக்கமாக இருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் அதிகமான பைக் ரைடர்ஸ்களுடைய ஒரு முக்கியமான கனவு தான், நான் வாழ்க்கையில் ஒரு தடவையாவது பேன் அமெரிக்கன் ஹைவேயில் நான் சாகசம் செய்ய வேண்டும், என்னுடைய பைக்கை நான் ஓட்ட வேண்டும் என்று சொன்னால் 30,000 கிலோமீட்டர் வரை எந்த ஒரு வளைவும் இல்லாமல் நேராக இருக்கக்கூடிய மிகப்பெரிய உலகத்தின் ஹைவே தான் Pan American Highway, அதாவது பேன் அமெரிக்கன் நெடுஞ்சாலை என்று சொல்லப்படும். இந்த வீடியோவில் இந்த பேன் அமெரிக்கன் ஹைவேயை பற்றி தான் நாங்கள் தெளிவாக பார்க்க இருக்கிறோம். கிட்டத்தட்ட 16 நாடுகளை உள்ளடக்கிய உலகத்திலே மிகப்பெரிய நீளமான ஹைவே பாதை தான் இந்த Pan American Highway. நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. இந்த உலகத்தில் எத்தனையோ நெடுஞ்சாலைகளை பற்றி நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம், எத்தனையோ ஹைவேக்களை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் அந்த ஹைவேக்களுக்கு ஒரு முடிவு இருக்கிறது. குறிப்பிட்ட கிலோமீட்டருக்கு பிறகு அந்த ஹைவே முடிந்துவிடும். ஆனால் உலகத்தில் ஒரு ஹைவே இருக்கிறது. அந்த ஹைவேல யாராவது ஒருவர் பயணம் செய்தால் அவர் 30,000 கிலோமீட்டர் வரை எந்த விதமான வளைவு இல்லாமல் நேராக பயணம் செய்ய முடியும். இந்த பாதையினூடாக 16 நாடுகளை அவருக்கு காண முடியும். இதுதான் உலகத்திலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய நெடுஞ்சாலை ஹைவே. இதற்கு தான் Pan American Highway என்று சொல்லப்படும். வட அமெரிக்காவில் இருந்து தென் அமெரிக்கா வரை நீண்டிருக்கக்கூடிய உலகத்திலே மிகவும் நீளமான நேரான நெடுஞ்சாலை. வட அமெரிக்காவில் இருந்து தென் அமெரிக்கா வரை இருக்கக்கூடிய முக்கியமான பல நாடுகளை ஒரே பாதையின் மூலமாக இணைக்கக்கூடிய ஒரு வளர்ச்சி திட்டத்திற்கு தான் Pan American Highway என்பதாக சொல்லப்படுது. 1923வது வருடம் தான் இந்த பாதையை நிர்மாணிப்பதற்குரிய யோசனைகள் அமெரிக்கா நாடுகளுக்கு மத்தியிலே முன்வைக்கப்பட்டது. 1937வது வருடம் அமெரிக்காவுடைய நாடுகள் ஒன்று சேர்ந்து இந்த அங்கீகாரத்தை ஏற்றுக்கொண்டு அதற்கு பிறகுதான் இந்த Pan American Highway உருவாக்கப்பட்டது. இந்த பாதை பல நாடுகளுக்கு மத்தியில் உருவாக்கப்பட்டதற்குரிய முக்கியமான நோக்கம் என்னவென்றால், நாடுகளுக்கு மத்தியிலே பிரயாணம் செய்வதை எளிதாக்குவதற்காக வேண்டியும், அந்த நாடுகளுக்கு மத்தியிலே வியாபாரம் செய்வதற்காக வேண்டியும், பலவிதமான பரிமாற்றங்களுக்காக வேண்டியும் தான் இந்த பாதை போடப்பட்டது. இந்த பாதை எங்கிருந்து ஆரம்பித்து எங்கே முடிவடைந்தது என்று பார்த்தால், அலஸ்காவுடைய ப்ரூடோ பே என்ற இடத்திலே இந்த பாதை ஆரம்பித்து அர்ஜென்டினாவுடைய உஷுவாயா என்ற இடத்திலே இந்த பாதை முடிவடைகிறது. இந்த உஷுவாயா என்ற இடம்தான் தெற்கு அமெரிக்காவுடைய கடைசி புள்ளி என்று சொல்லப்படுகிறது. இந்த இடம் வரைக்கும் நீண்ட பாதையாகத்தான் இந்த Pan American Highway இருக்கிறது. இந்த Pan American Highway மூலமாக 16 நாடுகளை எம்மால் கடக்க முடியும். America, Canada, Mexico, Belize, Guatemala, El Salvador, Honduras, Nicaragua, Costa Rica, Panama, Colombia, Ecuador, Peru, Bolivia, Chile, Argentina போன்ற உலகத்திலே மிக முக்கியமான அமெரிக்கா நாடுகளை இந்த பாதையின் மூலமாக எமக்கு கடக்க முடியும். இந்த பாதையுடைய நீளம் எவ்வளவு என்று பார்த்தால் சுமார் 30,000 கிலோமீட்டர், அதாவது 18,640 மைல்களை கொண்டது தான் இந்த Pan American Highway. இந்த பாதையை முழுமையாக சுற்றி முடிக்க சராசரியாக ஒரு மனிதனுக்கு 60 நாட்கள் எடுக்கும் என்பதாக சொல்லப்படுது. ஆனால் ஒவ்வொருவருடைய வாகனத்தை பொறுத்து அந்த நாட்கள் கூட குறைய வாய்ப்பிருக்கிறது. கார்லோஸ் சென்டா மரியா என்பவர் இந்த பேன் அமெரிக்கன் ஹைவேயை முழுமையாக சுற்றி முடிக்க 117 நாட்கள் எடுத்துக்கொண்டார். இந்த 30,000 கிலோமீட்டர் வரை நீண்டிருக்கக்கூடிய இந்த Pan American Highway பாதையில் ஒரு இடத்தில் கூட வளைவோ யூட்டனோ இல்லை என்பதாகத்தான் சொல்லப்படுது. இந்த பாதையினூடாக இருக்கக்கூடிய முக்கியமான பல நாடுகள் ஸ்பானிஷ் மொழியை பேசக்கூடிய நாடுகள். எனவே இந்த பாதையினூடாக யாரெல்லாம் பயணிக்கிறார்களோ அவர்கள் முடியுமான அளவு ஸ்பானிஷ் மொழியை கற்றுக்கொள்ளுமாறு வலியுறுத்தப்படுகிறார்கள். ஏனென்று சொன்னால் அப்படி ஸ்பானிஷ் மொழியை கற்றுக்கொள்வதன் காரணமாக இந்த பாதையினூடாக எந்தவித சங்கடம் இல்லாமல் அவர்களுக்கு பயணிக்க முடியும். இந்த பேன் அமெரிக்கன் ஹைவேக்கு மத்தியில் டாரியன் கெப் என்ற ஒரு பகுதி இருக்குது. இது பனாமா, கொலம்பியா என்ற இரண்டு நாட்டுக்கு மத்தியில் தான் இருக்கிறது. இந்த பகுதியில் இந்த Pan American Highway உடைய பாதை கிடையாது. காரணம் என்னவென்றால் இந்த பகுதியில் சுமார் 160 கிலோமீட்டர் வரை பரந்து விரிந்த காடு தான் காணப்படுது. எனவே தான் இந்த பகுதியில் இந்த பேன் அமெரிக்கன் ஹைவேயை அமெரிக்க நாடுகள் சேர்ந்து உருவாக்கவில்லை. எனவே இந்த பேன் அமெரிக்கன் ஹைவேயில் துண்டிக்கப்படக்கூடிய ஒரு இடம் தான் இந்த டாரியன் கெப் என்று சொல்லப்படுகிறது. இந்த பாதை பற்றிய சுவாரஸ்யமான ஒரு தகவல் என்னவென்றால் உலகத்திலே மிக நீளமான மோட்டார் பாதை என்ற பெயரிலே கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட் புக்கிலும் இந்த Pan American Highway இடம் பிடித்திருக்கிறது. இந்த பாதை எடுத்துக்கொண்டால் சில இடங்களில் பாதை சீராக இருக்கும், சில இடங்களில் மலைக்காடுகள், இதே போல பாலங்களை கடக்க வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படும். இந்த Pan American Highway மூலமாக பலவிதமான முக்கியத்துவங்கள் இருக்கின்றன. முதலாவது பொருளாதார வளர்ச்சி. ஒரு நாட்டுடைய பொருட்கள், ஒரு நாட்டுடைய சேவையை இன்னொரு நாட்டுக்கு கொண்டு செல்வதற்கு, பரிமாறுவதற்கு இந்த Pan American Highway மிகவும் உதவியாக இருக்கிறது. இரண்டாவது பயண வசதி. சுற்றுலா பயணிகள், இதே போல சரக்கு வாகனங்கள், இதே போல மற்ற மற்ற விடயங்கள் இந்த பாதையினூடாக பல நாடுகளுக்கு எடுத்துக்கொண்டு செல்ல முடியும். பல சுற்றுலா பயணிகள் இந்த பாதையினூடாக பல நாடுகளுக்கு செல்ல முடியும்.